வச்சு இதை வந்து தகர்த்திருக்கணும். பாருங்க, எவ்வளோ பெரிய இரும்பு கம்பிகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி, எவ்வளோ கம்பிகளை வச்சு இந்த பங்கரை கட்டியிருக்கணும்னு சொல்லி பாருங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து கீழே தான் போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அடுத்த பங்கர். மோசமான நிலையில் பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த பங்கர் போய்க்கொண்டு இருக்குது. 2 அடிக்கு கிட்ட இருக்குது. எவ்வளோ மொத்த கம்பியில் வச்சுக்காங்கன்னு சொல்லி பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயே ஒரு சின்ன லீவ் ஒன்று தெரியுது. தகர்ந்து போன ஒரு முக்கியமான எந்த அளவுக்கு கொஞ்சம் பயங்கரமாக இதை கட்டி வச்சுக்காங்கன்னு பார்த்தாலே தெரியும். இதெல்லாம் பயங்கரமாக கம்பி அது இதுன்னு இதாக இல்லை, இதை பிரித்து போட்டுட்டாங்களா என்னன்னு சொல்லி எங்களுக்கு தெரியலை.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் PIRAKASH VIEW. இன்றைக்கான காணொலியில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், விடுதலை புலிகள் பதுங்கி இருந்த ஒரு அதாவது சுரங்கப்பாதையை பற்றி நாங்கள் பார்க்க இருக்கிறோம். பங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடம் நாங்கள் எங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முள்ளிவாய்க்கால் பகுதியில் தான் இருக்குது. இந்த முள்ளிவாய்க்கால் என்று சொன்னாலே முக்கியமாக எல்லாருக்கும் தெரிய வர ஒரு இடம் உண்டு. சோகத்துக்குரியவும் மற்றது வந்து போர்க்களத்துக்கு உரிய ஒரு முக்கியமான இடமாக இருப்பது வந்து முள்ளிவாய்க்கால் என்று அனைவருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் தானது. இப்போ நாங்கள் இந்த சுரங்கப்பாதையானது பற்றி பார்ப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு சுரங்கப்பாதையின் நுழைவாயிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 2 அடிக்கும் மேலே வந்து அந்த கட்டிட அமைப்பின் அகலம் வந்து இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக அதில் வந்து வெடிமருந்துகள் வச்சு தகர்த்து அதை உடைச்சி இருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பயன்படுத்த அந்த கம்பி வந்து இது வரைக்குமே யாருமே இந்த பில்டிங் கட்டுறதுக்கு அந்த கம்பியானது பயன்படுத்தப்படையில்லை. தொடர்ச்சியாக நாங்கள் இந்த காணொலியை பார்க்கலாம். இந்த காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல்னு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்கு போகலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொன்னால் மறக்காமல் உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்கள். வாங்கள் வீடியோக்குள் போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் தற்போது பார்க்க போகிற இடம் வந்து எங்களோட விடுதலை புலிகள் வந்து இந்த இடத்தை தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். எந்த இடம்னு சொன்னால் இது முள்ளிவாய்க்காலில் இருக்கிற ஒரு முக்கியமான இடம் உண்டு. இப்போ முள்ளிவாய்க்கால்னு சொன்னாலே விடுதலை புலிகள் இந்த இடமாக தான் இருந்திருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவதாக ஒரு பங்கர் ஒன்று இருக்குது. பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பங்கர், ஒரு பெரிய பங்கர் உண்டு. இதை வச்சு இதை ஏதோ ஒரு வெடிப்பொருளை வச்சு இதை வந்து தகர்த்திருக்கணும். பாருங்க எவ்வளோ பெரிய இரும்பு கம்பிகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி. அப்படியே இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இன்னொரு நுழைவாயில் இருக்குது. அதுவும் வந்து பங்கர் நுழைவாயில். இதெல்லாம் வந்து வெடி வச்சு தகர்த்தப்பட்டு இருக்குது. அது எங்களால் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இதுண்ட கிணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 1.5 அடிக்கு கிட்ட இருக்குது. இந்த கிணம் வந்து எவ்வளோ கம்பியில் வச்சு இந்த பங்கரை கட்டியிருக்கணும்னு சொல்லி பாருங்க. இதெல்லாம் ஒரு பயங்கரமான வெடிப்பொருளை வச்சு தான் இந்த பங்கரை தகர்த்திருக்கணும். இதை வந்து யார் தகர்த்திருக்கணும்னு எங்களுக்கு சொல்லி தெரியலை. உங்களுக்கு தெரியும்னு சொன்னால் மறக்காமல் கொமெண்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சு கொள்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து கீழே தான் போகுது. இந்த பங்கரையும் சரியாக போட்டு தகர்த்து இருக்கணும். இப்படி நாங்கள் அடுத்த இடத்த பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விடுதலை புலியின் தலைவர் வந்து இங்கே இருந்திருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். இது ஒரு முக்கியமான இடமாக தான் இருந்திருக்கணும். என்று அதை பார்க்கவே தெரியுது எவ்வளோ டெக்னிக்கலாக இதை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அடுத்த பங்கர் உண்டு. பாப்போம் இதுக்குள்ளே நாங்கள் போக முடியுமான்னு சொல்லி தெரியலை. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் மோசமான நிலையில் பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி இருக்குது. இல்லை கிளாஸ் துண்டு அப்படின்னு சொல்லி இருக்குது. கொஞ்சம் போக முடியுமான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கஷ்டம் இதுக்கு போகிறது. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு இது தகர்ந்து போயிருக்குன்னு சொல்லி. உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி நிறையவே இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே பின்னா இந்த பார்த்தீங்கன்னா இந்த வங்கர் போய்க்கொண்டு இருக்குது. இந்த மட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தண்ணி இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அதுக்கு மேலே போக முடியாது நாங்கள். இதுதான் நாங்கள் இப்போ போய் வந்த வங்கரை பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது இதுன்ற கிணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 2 அடிக்கு கிட்டே இருக்கும். அது வந்து 1.5 அடி தான். இதுன்ற கிணத்தை பாருங்க. இதுன்ற நுழைவாயில் கிட்டத்தட்ட 2 அடிக்கு கிட்டே இருக்குது. எவ்வளோ மொத்த கம்பியில் வச்சுக்காங்கன்னு சொல்லி பாருங்க. இதில் இந்த விரலை பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு இது ஒரு மொத்தமான கம்பின்னு சொல்லி. இப்படி வந்தோம்னு சொன்னால் இதெல்லாம் இதில் இந்த வெடிப்பொருளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடுவுக்கெல்லாம் வச்சு இதை தகர்த்திருக்கணும் போல இருக்குது. நடுவால் தான் முழுசாக வந்து கீழே இறங்கியிருக்கு வெடித்து. இதில் கீழே மண்ணுக்கு இறங்கி இருக்கிறத உங்களால் இதை பார்க்க முடியும் நினைக்கிறேன். இதுண்ட இன்னொரு பக்கம் வந்து அந்த பக்கம் இருக்குது. அதை பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயே ஒரு சின்ன லீவ் ஒன்று தெரியுது. இதில் வந்து தகர்ந்து போயிருக்கிறத இதுலேயே பார்த்து வடிவாக பார்க்கக்கூடிய முறையில் இருக்குது. பாருங்கோ எந்த அளவுக்கு தகர்ந்து போயிருக்குன்னு சொல்லி. இஞ்சால பாருங்கோ தகர்ந்து போன ஒரு முக்கியமான பள்ளம் ஒன்று இருக்குது. இது எங்கே போகுதுன்னு சொல்லி தெரியல.
இப்படி நாங்கள் ரெண்டாவது பங்கரோட நுழைவாயில பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இந்த அளவுக்கு கொஞ்சம் பயங்கரமாக இதை கட்டி வச்சுக்காங்கன்னு பார்த்தாலே தெரியுது. பாருங்க, இவ்வளோ மொத்தமாக இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது 2.5 அடிக்கிட்ட வரும். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு சைஸில் இருக்குது. பாருங்க எந்த அளவுக்கு மொத்தமாக இந்த பங்கரானது கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி. இதை நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம், போகக்கூடிய அளவுக்கு போவோம். போக கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. மேலே இருந்து இடிஞ்சு விழுந்தா சோலி முடிஞ்சுது. இதில் பயங்கரமாக கம்பி அது இதுன்னு சொல்லி கிடக்குது. இதுக்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து தண்ணி தான் இதுக்கேயும் வந்து ஜாயிண்ட் ஆகுது. வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல தண்ணி தான் பெறுது. இதுக்கு மேலே இப்போ எதுக்கேயும் போக முடியாது. இப்படி நாங்கள் அடுத்த இடத்த மேலே போயிட்டு பார்ப்போம். இதான் இந்த மேல்தளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் நாங்கள் வந்து வெளில பார்த்தது. பாருங்க, இதுதான் அந்த முதல் வாசல். இதில் வந்து இன்னொரு வாசல். இது ரெண்டும் போயிட்டு ஒரே இடத்த ஜாயிண்டாக தான் என்னன்னு சொல்லி தெரியலை. இப்படியே நாங்கள் இந்தியாவில் வந்தோம்னு பார்த்தா இந்தியாவில் ஒரு பெரிய செஞ்சி மாதிரி ஒன்று கட்டப்பட்டிருக்குது. இது முக்கியமாக மறைவான ஒரு முறையில் கட்டப்பட்டிருக்குது. அந்த பார்த்தோன்னே தெரியாத மாதிரி கொஞ்சம் மறைவான முறையில் இதை வந்து கட்டியிருக்கணும். கட்டி முழுமையாக முடிச்சிருக்கா இல்லை இதை பிரித்து போட்டுட்டாங்களா என்னன்னு சொல்லி எங்களுக்கு தெரியலை. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு கிணறு இருக்குது. கிணத்துக்கு ஏதாச்சும் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். இப்படியே நாங்கள் இந்தியாவில் போவோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடிய மாதிரி ஒன்றும் இல்லை. பெரிய பெரிய தென்னை எல்லாம் இங்கே வளர்ந்துருக்கு. பாருங்க இந்த பங்கர். இது நாங்கள் ஏற்கனவே இந்த பார்த்த பங்கர் தான். இந்தியாவில் போனால் இந்தியாவில் எங்களுக்கு பெருசாக பார்க்கக்கூடிய மாதிரி அவ்வளோத்துக்கு ஒன்றும் இல்லை. பாருங்க, இதுதான் அந்த பங்கர். நாங்கள் வெளில வந்த இடம் தான் இது. எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஆனால் இங்கேருந்து பார்க்க கொஞ்சம் உள் பக்கம் கொஞ்சம் வடிவாக தெரியுது. உள்ளே பாருங்க என்ன மாதிரி பூசி பெயிண்ட் எல்லாம் அடித்து வச்சுக்கிறேன் உள்ளால. செட்டியான ஒரு பெரிய பங்கர் ஒன்று. இதை எதை வச்சு தகர்த்துருப்பாங்கன்னு தெரியல. நல்ல பவரான ஒரு வடிவத்தை வச்சு தான் இதை தகர்த்துருக்க முடியும்.
ஓகே, இதுக்கு மேலே இதுக்கு பார்க்க ஒன்றும் இல்லை போல இருக்குது. அப்படி நாங்கள் அங்கால போவோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காஞ்சி போன பெரிய மரம் ஒன்று இருக்குது. இது என்ன மரம்னு சொல்லி எனக்கு தெரியலை, உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள். இதில் நான் இப்போ நடக்க நடக்க இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கால் சரியாக புதையுது. எனக்கு தெரிஞ்சு இதுக்கே ஒரு பங்கர் இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இதில் நடக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் நடக்க புதையிற மாதிரி இல்லை. அந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் நடக்க எனக்கு புதையிற ஒரு உணர்வு இருக்குது. சரியாக புதையுது. கிட்டத்தட்ட ஒரு 3 இன்ச்சு கிட்ட அதுக்கு புதையுது. மண் கீழே இறங்கியிருந்தால் தான் இப்படி புதையும். இப்படி நாங்கள் இங்கால வந்தோம்டா, இங்கால வந்தவன்னு சொன்னால் இங்கால பார்க்கக்கூடிய மாதிரி ஒன்றுமே இல்லை. அவ்வளோ மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் வீடியோவை உங்களோட உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்கள். இதுவரை எங்களை காணொலியை முழுமையாக பார்வையிட்டதுக்கு நன்றி.